ஐயா தருவாருமா?
காவலன், இந்த பெண்களுக்கு பொன்பொருளை வாரி வாரி கொடு.
ஐயா, குழந்தை உள்ள வாமா, புள்ள தரேன்.
ஐயோ, அட பாவி, யாருக்கு பொண்ணு கொடுக்குற?
என்ன நீங்களா குழந்தை மாதிரிமா தேவையான சன்மானத்தை உள்ள வாங்க, புல்லா தரேன்.
இல்ல ஆட்டதான் போவே நீ.
நமக்குலாம் சாட்டுதான்.
ஏன் தமிழ் நல்லா பேச மாட்டியா?
நீங்க என்ன மலையாளம் மாதிரி பேசுறீங்களே? பாத்து பாத்துமா வாமா தரேன், சன்மானம் தானே, வாங்க பாவா.
எழுதி போடி. போலாமா?
வாமா.
ஏய் வாங்கடி வாங்கடி, மண்ணு வாங்கடி, மண்ணு கிட்ட வர சொல்றேன். ஏய் வந்து இல்லடி.
மன்னா மன்னா
பெண்களே,
மன்னா, நாட்டு
நாட்டம் முடிந்து விட்டது அல்லவா?
ஆமா
சீக்கிரம் எழுந்து பொன்பொருள் கொடுங்க.
பொன்பொருள் தானே உரைத்து விட்டேனே, ஏண்டா ஏன் நிக்கிற?
ஆமா, யாரு?
வாரி வாரி கொடு.
என்னடா
ஏங்க, நான் தான் செய்யற வாங்கன்ற வரமாட்டேறாங்க.
அட பாவி, செய்யறியா?
அம்மா, பொன் பொருள்லாம் செய்யற வாங்க மாட்டேற வரமாட்டீங்க.
என்ன? அப்படியா? இத பாருங்க, பொன் பொருளை எனக்கு வேண்டாம்.
என்னங்க ஏன் எதனா துணிமணி வாங்கணுமா?
ஆமாங்க. ஐயோ, சரியான ஆளியா நீ?
இல்ல அரிசி கிரிச்சி எடுத்து கொடுக்கணுமா? மளிகை சாமா
யோ, அதெல்லாம் வேணாயா.
என்ன தான் உன் பிரச்சனை?
நாங்க கேட்க வேண்டிய பொருள் கொடுத்தா போதும்.
அதான் என்ன கேளுமா, நான் தரேன்.
நீ கொடுப்பியா?
நான் தரவா?
மன்னர் கொடுப்பாரா?
ஏய் சத்தியமா நான் செய்வேன் வா.
ஐயோ யோ, சரியான ஆளியா நீ?
என்ன?
மீண்டும் மீண்டும் அதை தான் சொல்லின்னு இருக்கிறேன். எங்களுக்கு அதெல்லாம் வேண்டாம். நான் மன்னன்.
அடே, நான் கொடுத்தா என் கையால வாங்க மாட்டீங்க அப்படி சொல்லாதீங்க.
ஆமா,
உமா ஏறவானா?
பெண்களே,
மன்னா, இதை பாருங்க
மன்னன்
போ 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 போ.
உங்கள் அனைவருக்கும் என்ன வேண்டும்?
மன்னா, எங்களுக்கு ஒன்றும் பொருளும் தேவை கிடையாது. அது நாட்டு காவலுக்கார முன்னாடி அவன் பொன் பொருள் நாங்க வாங்கணுமா?
போறோம் போ.
அவங்க ஏன்னா பொன் பொருளை வாங்க மாட்டோம்.
சரி விடு.
அதனால்
இருந்தாலும் எங்களுக்கு ஒன்றும் பொருள் தேவையில்லை. நாங்க கேட்பது நீங்க தரலாம கொடுக்கணும்.
என்ன வேண்டும்?
மன்னா கேளுங்க முதல்ல.
நான் கேட்க வேண்டுமா?
மன்னா, இதை பாருங்க, உங்க சிம்மாசனத்து மேல் பூச்சக்கரம் சுழண்டு கொண்டிருக்குது. அந்த பூச்சக்கரம் தான் எங்களுக்கு வேண்டும்.
என்ன பாவையன குடிய கேட்க பதட்ட மொழியார் உரைத்தார். சொல்வி
பாய்வா.
பாவையன குடிய கேட்க, நீங்கள் பாவையன குடிய கேட்க பதட்ட மொழியார் உரைத்தார்.
சொல்வீர்
நீங்கள் செய்வதென்ன குலமுறையோ
முறையோ
குழை வழங்கே.
நானே
மன்னவா,
இந்த பூச்சக்கர குடை எப்பேற்பட்ட பூச்சக்கர குடை தெரியுமா?
ம்
இது அரசாங்க உடைமை, நாட்டு மக்களுக்கு உரிமையானது.
எப்பேற்பட்டது? அதனால ஓஹோ,
அதனால் நான் தர அதிகையற்றவன்.
வேற அப்படியா?
வேற என்ன வேண்டும் கேளுங்கள்.
இத பாருங்க, இந்த நாட்டிலே எங்க பணிப்பணி ஏற்றுக்கொள்ளுங்க. எங்களுக்கு அது போதுங்க.
உங்களை என் நாட்டில், என்னுடைய நாட்டில் எத்தனையோ பணிப்பெண்கள் இருக்கிறார்கள்.
ஆமா,
ஆமா ஆமா, வேணாம் வேணாம்.
நீங்கள் மூவரும் தேவை
என்னடி
மன்னா, அந்த இரு மூலம் எனக்கு தேவை கிடையாது. எங்களுக்கு தேவை என்ன தெரியுமா? எங்கள் மூவரை கண்டுபிடித்து ஒரே ஒரு முத்தம் கொடுங்க.
உபச்சாரம் உபச்சாரம்.
நான் என்ன கேளுங்க
முடிந்த சுகப்புழையன் சந்திரமதி கழித்து விட்டே நானே.
நான் போய் கேக்குறாங்க.
என்னுடைய உடல், என்னுடைய ஆவி எல்லாம் என்னுடைய மனைவி சந்திரமதி ஒருவனுக்கு தான் உரிமை. இதை தவிர வேற என்ன வேண்டும் கேளுங்கள்.
என்ன இது? பூஞ்சகரை கூட கொடுக்க முடியாது, அந்தரங்க படிப்பு நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது, கட்டுப்படுத்த மொத்தமும் கொடுக்க முடியாது.
ஆமா, முடியாது, தர முடியாது.
இதெல்லாம் போனாலும் போகட்டும். இல்ல
இல்லைன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க.
யாரை பார்த்து என்ன வார்த்தை உரைத்து விட்டீர்கள்?
பேர் என்ன?
ஒரே ஒரு பொய்யை நான் உரைக்க வேண்டுமா?
ஆமா,
செல்லுவர் செல்லுவர் பெண்களே, இந்த பெண்களை என் கரத்தால் எது செய்யக்கூடாது.
ஆமாங்க, இந்த பெண்களை பார்த்தா வம்புக்கு வந்த வாயாடியா தெரிஞ்சுங்க. அதனால உங்களுக்கு என்ன வேணுமோ நான் கொடுத்துறேன். அவங்களால நீங்க பேசவே கூடாது ஐயா.
செய்து முடி.
ஆகட்டும், போய் வாங்க ஐயா.
ஐயோ,
மாடு சனிக்கு வருது. ரைட்டு.
ஏப்பா என்ன உண்டு?
ஓ, இந்த ஐடியா உண்டு ஓட போன.
என்ன உண்டு? ஐயாச்சி, என்ன மண்ணு அப்படி கோவிச்சுன்னு போறாரு? ஏன் பரிசுல கொடுக்க மாட்டாரா?
நீங்க இதே தான் செஞ்சுக்கிறீங்களா?
ஐயோ ஐயோ, என்ன ரைட்டு?
ரைட்டு.
இத பாருங்க,
இருந்தாலும் நீ ரொம்ப பிரைட்டு. ஏய் வாடிங்க. மன்னரான முதல் முதலா என்ன கேட்டீங்க?
பூச்சக்கரை கூட கேட்டோம்.
கம்யூனிட்டி புட்ட என்கிட்ட சொல்லியிருந்தனா போலூர் வந்ததோ ஒரு மான்மார் கூட வாங்கி கொடுத்துருப்பேன்.
ஆடா பாவி,
ஐயா அங்க போய் பூச்சக்கரை கூட கேட்கலாமா? இரண்டாவது என்ன கேட்டீங்க?
பணிப்படை ஏற்றுக்கொள்ள கேட்டோம்.
எங்க நாட்டுல எவ்வளவு படிப்பெண்கள் இருக்காங்க, ஒழுக்கமானவங்க. ஆனா உங்களை போல படிப்பெண்களை நாங்க இதுவரையிலும் பார்த்ததே கிடையாது. அதை தவிர்த்து மூன்றாவது
அதனால எங்களை கட்டுப்பிடிச்சு முத்தம் கொடுத்தோம்.
பணியில நான் இன்னும் பேஜா போட்டு கிடக்குறேன், என்ன கேட்கக்கூடாது.
ஏன்னா
உங்க போய் கேட்கறீங்க, மொத்தம் சந்து பண்ணி சகுத்தணும்.
நீ குடுப்பியா? நீ முத்தம் கொடுப்பியா? அப்படி அடிச்சுடுவேன் நானு.
இன்னைக்கு கொடுத்துடுறேன்.
நீ மொத்தம் கொடுத்தா அது ஈடாகாது.
அவர் தான் கொடுக்கணும்.
அப்படியா?
ஏன்னா அது தனி ஒரு வழிதான்.
ஏகப்பட்ட வழியெல்லாம் உனக்கு தான் தெரிஞ்சுட்டு குழந்தை. சரிதா சரிதா. கடைசியா என்ன கேட்டீங்க?
ஆமாங்க, இல்லைன்னு ஒரு வார்த்தை சொல்லி சொன்னேன்.
கடைசியா அப்படின்னா பொன் பொருள் வாங்க வரல, பொய் வாங்கத்தான் வந்திருக்கீங்க. உங்களை சும்மா விட மாட்டேன்.
வாங்க.
எப்படி அடிக்காத சொல்ல வேண்டிய தூங்கிறேன் நான். உங்க அம்மா தாலி கையில சுரின்னு அடிச்சதுடா அப்பாவி.
நம்ம தான் ஒத்த நாடியா இருக்கிறமே, உள்ள என்ன வேலை உனக்கு? பாட்டு பாடினா இஷ்டம் பண்ண தண்ணி ஊத்தணுமா இல்லையா?
ஆமா, தண்ணி ஊத்துவோம்.
சாவு போறானா காரியத்துக்கா வருவேன்? கம்மனே போடா, ரெடியா நில்லு, போ. பா, எதிர விட்டுமா?
சாவு வரேன்னா காரியத்துக்கு வருவேன், போய் இடம் இல்லை, அது விட்டுனா.
ஐயோ சாமி, பாட்டு எதிர விட்டப்பா.
ஓ பாட்டா அண்ணா, ஆறுன சோறே போச்சு.
ஓ ஏன் சுடு சோறு இருந்தா சாப்பிட மாட்டியா? ஆறுன சோறு இல்லப்பா. அடி ஆறட போலே போச்சு, அடி ஆறட போலே போச்சு. நீ அப்படியே எனக்கு தெரியாதே. ஆட்சி விட்டவளே போச்சு போச்சு.
இதுதான் என்னடாச்சு?
எங்க குத்திட்டு இருக்கிற பூர்ணம் கொத்த நான் தட்டி.
என் குத்தாம் பாட்டு பாட மாட்டீங்களோ? குத்தாம் பாட்டு பாட முடியும்.
எனக்கு குத்திக்கு குத்திக்கு தான் பாட்டு வரும்.
என்னடா கண்டத்தை குத்துறேடா பாவி.
அடி போரட போலே போச்சு. அடி பூராடே. பண்ணியத்தடா.
ஐயா
பகலே என்ன கவட்டை ஜாலியாக அந்த போல இருக்கீங்க. நைட்டே கோட்டுறா, நைட்டே கோட்டுறா.
நைட்ல பிளாட்டு.
காலைல ஆர்மி போனதும் ஓனர் அந்த சொல்லி ஒரு 20,000 ரூபாய் வாங்கி போய் செவுட்டு மிஷின் வாங்கி மாட்டு.
என்ன என்னண்ணா ஏடா
பாட்டு பாடிக்கிற இஷ்டம் போது அங்க என்ன பேசியா?
காது கேட்கறா பாவிய.
காது கேட்கலாம் இங்க பாக்கண்டா, அங்க என்ன பேசியா?
நான் அவர்கிட்ட பேசினா
தண்ணி சாப்பிட்டுக்கிறா?
சரி இப்ப குடிண்ணா.
வெள்ளம் தோன்ற வார்த்தை, விரல சூப்புற வார்த்தை. பாட்டு நான் பாடுவேன், தண்ணி நீ குடிச்சிக்கின்னு இருப்ப.
நான் என்ன என் தண்டா இருக்குது.
என்ன இப்போ வர குடிச்சு
தண்ணி சாப்பிட்டு தான் நீ சாவ போற. போ, தண்ணியில தான் உனக்கு கண்டம்.
ஏய் ஃபர்ஸ்ட் தண்ணி பாவி, அந்த தண்ணி இல்ல, நீ சொல்ற தண்ணி இல்ல, இது ஃபர்ஸ்ட் தண்ணி.
அந்த தண்ணி சாப்பிடாத, பச்சை தான் சாப்பிடணும் சரியா? போ சாமி. இப்ப எதுல விட்ட?
அண்ணா, வெள்ளம் தூண்டுற ஒருத்த, விரல தூக்குற ஒருத்த, அதெல்லாம் விட்டண்ணா.
உன்ன மாரி நாலு ஆள் நீ என் கூட இருந்துன்னு வச்சுக்கோ, நான் எங்கேயோ போயிடுவேன். சரியா? நாலு பாட்டு எதுல விட்டேன்ற?
ஓ பாட்டா அண்ணா, பூர்ண
ஓ கோய்க்கிட்டில வைக்கிறாங்களே பூர்னு. அது இல்லப்பா. அடி போறட போலே போச்சு. அடி பூரடே போலே போச்சு. நீ புச்சரிக்கு தெரியாத புலி வித்தவளைய போச்சு போ.
அடிக்காத வருகிறேன், நாடகத்தை செய்கிறேன். ராஜா, நீ பாக்கலையா? நீ அங்கதான் தூங்க வாய் சொல்றா சொல்லு இருக்குமா? நான் பார்த்தது நீ பார்க்கலையாடா சாமி? நீ பார்க்கலையாடா?
ஏடா பாண்டியா, அவன் ரெண்டு பேரும் டப்பு டப்புன்னு அடிச்சுட்ட. அந்த பொண்ணு வந்து நின்னா அடிக்கிறது கம்மு நிக்கிறியாடா?
எங்க தான் பார்த்து நிற்பீங்க நீங்களா? பார்க்க வேண்டியது பார்க்காது எங்கடா பார்த்து நிற்பீங்க? இப்ப பாரு.
என்னடா கம்மு வந்தா?
பாத்தியாடா?
பார்த்தேன்டா.
கண்ணு போச்சா? காது போச்சு, கண்ணு போச்சா?
என்னடா நான் பார்த்தேன்டா.
இத்தாட எங்க நின்னா உன்னதான் வெட்டி விடுவோம். போடா.
அப்பா அப்பா அப்பா,
அரண்மனை சென்றீர்களா? அழகுமா எழுந்திருக்குமா?
சென்றோமே
அரண்மனை சென்றீர்களா?
சென்றோமே, பார்த்தோமே,
மன்னரை பார்த்தீர்களா? மன்னர் முன்னாடி ஆடி பாடி நடித்தீர்களா?
ஆடினோமே,
நடித்த முடித்தவுடனே மன்னவன் இடத்திலே பரிசவர்களை கேட்டீர்களா?
கேட்டோமே.
எந்த பரிசவர்கள் கேட்டீர்கள்?
பூச்சக்கர் கூட கேட்டப்பா, கொடுக்க மறுத்து விட்டார்.
கேட்டதற்கு
கொடுக்க கேட்டோம், அதை கொடுக்க மறுத்து விட்டாப்பா.
மறுத்துவிட்டு மீண்டும்
கட்டெடுத்து முத்தத்தோட கேட்ட தந்தையே மறுத்து
கேட்டதற்கு
மறுத்து விட்டார் தந்தையே.
விட்டார்.
மறுத்துவிட்டு
இளையவர் வயசு சொன்னோம், அதுக்கு மறுத்து விட்டு அடியோடு அடித்தார்.
என்ன
ஆமா தந்தையே.
முத்தமா உன முத்த யாருகிட்ட நடக்குமா?
ஏய், என்ன செய்தாய்?
அட பாவி, நடுநிலையில் வல்லவனையும்
சுவாமி, யாதொரு குற்றம் தன்னை அடிமை நான் செய்ததில்லை.
யாதொரு குற்றம் தன்னை அடிமை நான் செய்ததில்லை.
யாதொரு குற்றம் தன்னை அடிமை நான் செய்ததில்லை. இனம் கொண்டு கோபத்தாலே சினம் கொண்டு உரைத்ததாலே
ஆ
தொடர்ந்திடுமே இந்த பழிக்கு நான் என்ன செய்வேன்?
பாதம் நொந்துடுமே, இந்த பழிக்கு நான் என்ன செய்வேன்?
மலர் பாதுடைந்திடுமே, பாதுடைந்திடுமே இந்த பழிக்கு நான் என்ன செய்வேன்? என்னை வேதம் என்ன வேண்டாம், கால் பிடித்து உபசரிப்பேன் சுவாமி.
சுவாமி. ஆ
ஐயா பாதோ
பாதம் நொந்திடுமே,
பெரும் பணிவயரும் புதைத்த பணிவயரும் புதைத்த மணிமுடியை உடைத்த பாதோ.
நொந்திடுமே, நொந்திடுமே.
ஐயா
ஆ ஆ.
சுவாமி, இந்த மணிமகுடம் எப்பேற்பட்ட மணிமகுடம்! ரத்தின கற்கள், வைர கற்கள், இப்படி பல கற்களால் புதைத்த இந்த மணிமகுடத்தின் மீது தங்கள் பாதம் பட்டு விட்டது. ஐயா, உங்களுக்கு இந்த பாதம் எப்படி வலிக்கிறதோ சுவாமி?